சமையல் என்பது ரசாயன மாற்றத்தின் விளைவாகும். ஒரு உணவுப் பொருட்களுடைய வெப்பநிலை, அவற்றின் சேர்மங்கள் மற்றும் கலவை முறை இவை அனைத்துமே அந்த சமையலுடைய இறுதி வடிவத்தையும் சுவையையும் தீர்மானிக்கிறது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, காய்கறிகளை வறுக்கும் போது அதோடைய மணமானது கூடுது, பஞ்சசாரை வறுக்கும் போது காரமான வாசனை வந்து கிடைக்குது. இப்படி பல விஷயங்கள் இருக்கு. அதே சமையலை பார்த்தீங்கன்னா ஒரு விதமான ஆரோக்கியமான முறையிலும் சமைக்கணும், உடல்ல எந்த பாதிப்புகள் வராத வகையிலும் நம்ம சமைக்க வேண்டியது அவசியமா பார்க்கப்படுது. அப்படிப்பட்ட சமையலை காட்சிப்படுத்துகிறது இந்நிகழ்ச்சி. மக்கள் வணக்கம், இது சுவையோ சுவை. இன்றைய சுவையோ சுவை நிகழ்ச்சிக்காக நாம எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சென்னை குரோம்பேட்டையில அமைந்திருக்கக்கூடிய தி பட்டர்ஃப்ளை கிளவுட் கிச்சன் சார்பில் திருமதி பிரியா அருண் ரோகன் அவர்கள் நமக்கு ஆரோக்கியமான முறையில வந்து சமைச்சு காமிக்க போறாங்க. அது என்ன சமையல் என்பதை அவங்க கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் பிரியா.
வணக்கம் சந்தியா.
நம்ம பொதுவாகவே வந்து நீங்கள் வந்து நிறைய வித்தியாச வித்தியாசமாக சமைச்சு காமிச்சிட்டு இருக்கீங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய சமையலில் பார்த்தீங்கன்னா அதிக அளவு காய்கறிகள் நிறைஞ்சதாக இருக்கும், வண்ணமயமானதாக இருக்கும். அதே சமயத்தில் வந்து பழங்களை வச்சு கூட நீங்கள் நிறைய வாட்டி செஞ்சு காமிச்சிருக்கீங்க. அந்த வகையில் பார்க்கும்போது இன்னைக்கு என்ன விதமான ஆரோக்கியமான சமையலை எங்களுக்கு செஞ்சு காமிக்க போறீங்க?
இன்னைக்கு வந்து நம்ம பெருசா காய்கறி எதுவும் வந்து பயன்படுத்தல. நம்ம இன்னைக்கு வந்து ஒரு பருப்பை பயன்படுத்தி வந்து பண்ண போறோம். அரிசியும் பருப்பும் கலந்து சிவப்பு பருப்பை பயன்படுத்தி நம்ம அரிசி பருப்பு கிச்சடி பண்ண போறோம்.
சிவப்பு பருப்பா? வித்தியாசமா இருக்கே. பொதுவாக நம்ம வந்து சிவப்பு பருப்பை பயன்படுத்த மாட்டோம் இல்லையா?
ஆ சிவப்பு பருப்பை வந்து ஒரு சில சமையலுக்கு வந்து பயன்படுத்துவாங்க. நம்ம தோரம் பருப்பு பயன்படுத்துற மாதிரி தான் இந்த சிவப்பு பருப்பை நம்ம பயன்படுத்த போறோம்.
சரி, துவரம் பருப்பை வந்து பயன்படுத்துக்கு பதிலாக இந்த சிவப்பு பருப்பை வந்து பயன்படுத்த போறோம்னு சொல்லிட்டீங்க இல்லையா? இந்த பருப்பை வச்சு நம்ம வந்து கிச்சடி தான் செய்ய போறோம் இல்லையா? என்னென்ன பொருட்கள் தேவைப்படும் அதை பத்தி சொல்றீங்களா?
கண்டிப்பா. இப்ப நம்மளுக்கு வந்து அரிசி பருப்பு கலந்து தான் நம்ம இந்த கிச்சடியை பண்ண போறோம். கிட்டத்தட்ட வந்து இது நம்ம சாப்பிட்ற பிரியாணியோட சுவைக்கு வந்து இருக்கும். இதுக்கு தேவையான பொருட்கள் பாசுமதி அரிசி நான் வந்து ரெண்டு டம்ளர் எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் வந்து அதுக்கு வந்து சிவப்பு பருப்பு, மைசூர் பருப்புன்னு சொல்லுவாங்க இதை, இந்த பருப்பு எடுத்திருக்கேன். வெங்காயம் ஒரு கப்பு, ஒரு ரெண்டு வெங்காயம் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி, அதுக்கப்புறம் வந்து உருளைக்கிழங்கு, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் எண்ணெய், நெய் ரெண்டுமே நம்ம வந்து சேர்க்க போகிறோம். கருவேப்பிலை, கொத்தமல்லி இதுக்கு தேவை. இதுக்கு தேவையான மசாலா பொருள் பார்த்தீங்க அப்படின்னா காஞ்ச மிளகாய் தூள் நம்ம எடுத்திருக்கோம், தனியாத்தூள், ஜீரகத்தூள், கரம் மசாலா.
ஓகே, என்னென்ன பொருட்கள் தேவைப்படும்னு சொல்லிட்டீங்க, செய்ய ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா. நம்ம இங்க வந்து இந்த அரிசியும் பருப்பும் ஒண்ணா கலந்து நம்ம தண்ணியில கழுவிக்கலாம் முதல்ல.
நீங்க வந்து உங்களுக்கு இது நம்ம கொலைய தான் பண்ண போறோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சும் இதை பண்ணலாம்.
ம். ஊற வைக்கும் போது இன்னும் சீக்கிரமா வெந்துரும் இல்லையா?
ஆமா.
இப்போ இந்த சிவப்பு பருப்பு வந்து நம்ம பயன்படுத்துறோம் இல்லையா? இதை தவிர்த்து வேற என்னென்ன வந்து நம்ம சிவப்பு பருப்பை பயன்படுத்தி செய்ய முடியும்?
ஆ சிவப்பு பருப்பை பயன்படுத்தி நீங்க பல விஷயங்கள் வந்து பண்ணலாம். நீங்க சாம்பார் பண்ணும்போது கூட வந்து இந்த சிவப்பு பருப்பை வந்து சேர்த்துக்கலாம். நீங்க அடை பண்ணலாம், ஆ, பக்கோடா மாதிரி பண்ணலாம். ஆ, சும்மா நம்ம பருப்பு போட்டு தாளி போல அந்த மாதிரி கூட இந்த சிவப்பு பருப்பை நீங்க பயன்படுத்தி பண்ணலாம்.
கண்டிப்பா நீங்க ஏதாச்சும் ஒரு உணவு வந்து சமைக்கிறீங்க இல்ல செஞ்சு காமிக்கிறீங்கன்னா அதுல வந்து நிறைய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த உணவா தான் இருக்கும். அந்த வகையில பார்க்கும்போது இப்ப நாம செய்ய போற அந்த உணவுல என்னென்ன மாதிரியான ஊட்டச்சத்துக்கள் இருக்கு?
ஆமா. ஆ, இதுல ஊட்டச்சத்துன்னு நம்ம பார்க்க போனோம் அப்படின்னா புரோட்டீன் வந்து ரொம்ப நிறையா இருக்கு. பருப்பு அப்படின்னாலே வந்து புரோட்டீன் வந்து ரொம்ப ஜாஸ்தி தான் இருக்கும். அதுல வந்து இந்த பருப்புல ரொம்ப அதிகமான அளவே வந்து புரோட்டீன் வந்து இருக்கு. இந்த பருப்பு வந்து புரோட்டீன் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம்னா, நம்ம வந்து அசைவம் வந்து பயன்படுத்துறோம் புரோட்டீனுக்காக. வந்து இப்போ கோழி இறைச்சி சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து நிறைய புரோட்டீன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு ஒரு ஆல்டர்னேட்டா நீங்க இந்த பருப்பை வந்து தாராளமா யூஸ் பண்ணலாம். அதுல எந்த அளவுக்கான புரோட்டீன் சத்து உங்களுக்கு இருக்கோ அந்த அளவுக்கான புரோட்டீன் சத்து இந்த பருப்புல இருக்கு. இதுல நம்ம வந்து ஒரு அரை கப் வந்து எண்ணெய் ஊத்திக்கிறோம். நெய் ஒரு அரை கப் கலந்துருக்கேன். இது நல்லா உங்களுக்கு வந்து சூடானதுக்கு அப்புறமா இதுல வந்து நம்ம ஜீரகம் போட்டு வந்து தாளிச்சுக்க போறோம். இந்த கரண்டியால ஒரு அரை கரண்டி ஜீரகம் தா-, போட்டு தாளிக்கிறேன். ஜீரகம் உங்களுக்கு பொரிஞ்சு வரும்போது கருவேப்பிலை நீங்க வந்து போட்டுக்கலாம். இதுல கருவேப்பிலை வெடிச்சோடனே நீங்க இங்க வச்சிருக்க பச்சை மிளகாய், இதுல நம்ம காரத்துக்கு வந்து பச்சை மிளகாயும் வெறும் மிளகாய் தூளும் தான் பயன்படுத்த போறோம். அதனால உங்களுக்கு தேவையான அளவுக்கு வந்து நீங்க ப-, பச்சை மிளகாய் வந்து நீங்க ரெண்டு போட்டுக்கிறதுனாலும் போட்டுக்கலாம். நான் இங்க ஒரு நாலு பச்சை மிளகாய் பயன்படுத்தியிருக்கேன்.
ம்.
இதுல நம்ம இங்க ரெண்டு வெங்காயம் வந்து வெட்டி வச்சிருக்கோம். இந்த வெங்காயம் இதுல போட்டுக்கலாம்.
நல்லா வதக்கணுன்றது காரணத்துக்காக ஒரு சிலர் வந்து உப்பு போடுவாங்க இல்லையா?
ஆமா.
நாம இப்பயே உப்பு போடலாமா இல்லைன்னா அப்புறமேட் போடலாமா?
ஆ இல்ல, நம்ம இதுல வந்து இஞ்சி பூண்டு விழுது போட போறோம். அதை போட்டதுக்கு அப்புறமா நம்ம தக்காளி போட்டுட்டு அதுக்கப்புறம் உப்பு போட்டுக்கலாம்.
ம். ம்.
கண்ணாடி பதம் சொல்ற வ-, பதம் வந்து வந்ததுக்கு அப்புறமா நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஓரளவு டிரான்ஸ்பரண்டா இந்த கண்ணாடி பதம் வர அளவுக்கு வெங்காயம் வந்து கொஞ்சம் பிங்க் கலர்ல இந்த மாதிரி வந்து மாறும். இந்த பதம் வந்ததுக்கு அப்புறமா நீங்க வந்து தாராளமா ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது இதுல நீங்க போட்டுக்கலாம்.
ம்.
இஞ்சி பூண்டு விழுதோடைய வாசனை போற அளவுக்கு நல்லா நீங்க வதக்கணும் இதை. இது நீங்க வந்து, அ, தனியா நீங்க சாதம் தனியா குழம்பு தனியா அந்த மாதிரி வச்சு நீங்க சாப்பிட்றதுக்கு பதிலா இந்த மாதிரி இதுலயே காயும் உங்களுக்கு இதுலயே வந்துரும். ஆ, நீங்க பருப்பும் இதுல போட்டீங்க அப்படின்னா வந்து நம்மளுக்கு பிரியாணியோட சுவையில ஒரு நல்ல சாதம் இருக்கும்.
ம்.
இந்த சாதத்தோட இது, இது பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லா குழஞ்சி இருக்க மாதிரி இருக்கும். அதனால சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும்.
இந்த மாதிரி மணமா வரும்போது வந்து பிரியாணி வாசனை வரும்போது இல்ல பிரியாணி இல்ல கிச்சடி தான் நாங்க செய்யறோம்னு சொன்னா யாருமே நம்ப மாட்டாங்க போல.
ஆமா, கண்டிப்பா. இதுல வந்து நம்ம பட்டை, கிராம்பு அந்த மாதிரி பொருட்கள் பயன்படுத்தல. இஞ்சி பூண்டு விழுது மட்டும் பயன்படுத்தியிருக்கோம்.
ம்.
மற்றபடி இந்த பருப்பே வந்து நல்ல ஒரு அசைவம் சுவைக்கு வந்து இருக்கும் உங்களுக்கு. இப்போ நல்லா நம்ம ஒரு கப் அளவுக்கு தக்காளி, இதுல ரெண்டு பெரிய தக்காளி போட்டிருக்கேன். நாட்டு தக்காளி தான் போட்டிருக்கோம். இதுல தக்காளி போட்டு வதக்குற இந்த சமயத்துல நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். நான் அரிசிக்கும் தேவையான உப்பு வந்து இப்பயே சேர்த்துட்டேன்.
இதுல நம்ம உருளைக்கிழங்கு சேர்க்க போறோம் இல்லையா? இந்த உருளைக்கிழங்குக்கு மாற்றா நம்ம வேற ஏதாச்சும் காய்கறிகளை சேர்த்துக்கலாமா?
ஆமா, கண்டிப்பா சேர்த்துக்கலாம். இந்த உருளைக்கிழங்குக்கு மாற்றா நீங்க வந்து கேரட் வந்து சேர்த்துக்கலாம். கேரட் சேர்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இப்படி இல்லை உங்களுக்கு கிழங்கு வகையிலே வேணும் அப்படின்னா இந்த உருளைக்கிழங்குக்கு பதிலாக நீங்க வந்து சக்கரவள்ளி கிழங்கு வந்து சேர்த்துக்கலாம். அதுவும் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். தக்காளி ஓரளவு நல்லா வதங்கினோடனே இந்த உருளைக்கிழங்கை வந்து இதில் சேர்த்துக்கிறோம். இங்கே வந்து நான் ஒரு மூணு உருளைக்கிழங்கு வந்து இந்த மாதிரி துண்டு துண்டாக வெட்டி வச்சுருக்கேன். நம்ம வந்து எந்த அளவுக்கு அரிசி எடுத்துருக்கோமோ அந்த பங்குக்கு நிறையாவே வந்து நம்ம இதில் உருளைக்கிழங்கு வந்து சேர்க்கலாம். இதில் நம்ம இப்போ வந்து பொடியாகவே வந்து எல்லா மசாலாவும் நம்ம இங்கே வச்சுருக்கோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து சீரகத்தை நல்லா வறுத்துட்டு கூட பொடி பண்ணி போடலாம். அதே மாதிரி தனியாவையும் நல்லா வறுத்துட்டு பொடி பண்ணி போடலாம். நீங்கள் அப்படி போட்டிங்கன்னா அது இன்னும் நல்லா வந்து மணம் தரும், நல்லா சுவையாகவும் இருக்கும். நம்ம உருளைக்கிழங்கு போட்டோன்னே அந்த தக்காளி எல்லாமே நல்லா மசிஞ்சு வந்துடுச்சு.
ம். நீங்க சொன்னீங்க இல்லையா மசாலாலாம் நம்ம இப்பவே போடணுமா இல்லைன்னா?
ஆ இப்போ மசிஞ்சு தக்காளியிலேருந்து தண்ணி எல்லாமே நம்மளுக்கு வந்து வெளியில் வந்துடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம வந்து மசாலா எல்லாமே வந்து போட்டுக்கலாம். எல்லா மசாலாவும் நம்ம இங்கே எடுத்துக்கலாம். இப்போ மசாலா போடுற இந்த சமயத்தில் வந்து நீங்கள் வந்து தீயை வந்து மிதமாக வச்சுக்கோங்க.
ம்.
அடுத்தடுத்த மசாலா நீங்கள் போடும் போது முன்னாடி போட்டது தீஞ்சிரும்.
ம்.
அதனால நீங்கள் வந்து மசாலா பொருட்கள் போடும் போது மிதமான தீயில வச்சு போடுங்க. நான் இந்த மாதிரி வந்து ஒரு பெரிய ஸ்பூன் ஃபுல்லாக வந்து நம்ம ஃபஸ்ட்டு மிளகாய் தூள் போடுறோம். மிளகாய் தூள் போட்டிருக்கோம். அதில் தனியாத்தூள், மிளகாய் தூள் ரெண்டு ஸ்பூன் நீங்கள் போட்டிருக்கீங்கன்னா தனியாத்தூள் வந்து மூணு ஸ்பூன் போடணும். இந்த சீரகத்தூள் தான் நம்ம இப்போ இங்கே வந்து முன்னாடியே தூள் பண்ணி வச்சுருக்கோம். இதை வேணும்னா நீங்கள் வந்து நல்லா வறுத்துட்டு அதுலேருந்து வந்து நல்லா ஸ்மெல் வர அளவுக்கு வறுத்துட்டு கூட நீங்கள் அதை அரைச்சி போட்டுக்கலாம். சீரக பொடி ரெண்டு ஸ்பூன். இதில் வந்து முக்கியமாக நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு நறுமணத்தை தரப்போகிறது வந்து இந்த கரம் மசாலா தான். இந்த கரம் மசாலா ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். மசாலா எல்லாம் நீங்கள் போட்டதுக்கு அப்புறமா ரொம்ப நேரம் வந்து நீங்கள் வறுக்க வேணாம். ஏன்னா இதை வந்து நம்ம ப்ரெஷர் குக் தான் பண்ண போகிறோம். அப்படி பண்ணும்போது மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் வந்து அதிலேயே போயிடும். அதனால நீங்கள் போட்டதுக்கு அப்புறம் சும்மா ஒரு ரெண்டு வாட்டி வதக்குனாலே போதும். மசாலா எல்லாம் வந்து ஒன்று சேர்ந்தாச்சு. இப்போ நீங்கள் வந்து இங்கே வச்சுருக்க அரிசி வந்து இதில் போட்டுடலாம். அரிசி பருப்பு ரெண்டும் கலந்து வச்சுருக்கோம். இதை நம்ம இதில் போட்டுடலாம்.
நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி ரெண்டு டம்ளர் அரிசிக்கு ஒரு டம்ளர் பருப்பு போட்டுக்கலாம்.
அரிசி போட்டதுக்கு அப்புறம் அதுக்கேற்ற மாதிரி தண்ணி அளவு ஊற்றிக்கணும் இல்லையா?
ஆமா, அரிசி போட்டதுக்கு அப்புறம் நம்மளுக்கு அதுக்கு ஏத்த மாதிரியான தண்ணி அளவும் நம்ம வந்து போட்டுக்கலாம்.
ம்.
இப்போ வந்து பொதுவா நம்ம பாசுமதி அரிசி பயன்படுத்துற எல்லா இடத்துலயும் பாத்தீங்க அப்படின்னா ஒரு டம்ளர் அரிசி நம்ம போட்டோம் அப்படின்னா ஒன்றரை டம்ளர் தண்ணி வந்து நம்ம பயன்படுத்துவோம். ஆனா இந்த இடத்துல வந்து நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி நம்ம கிச்சடின்னு சொல்லியிருக்கோம். கிச்சடி வந்து கொஞ்சம் குலைவா தான் இருக்கும்.
ம்.
ஆ, கிட்டத்தட்ட வந்து நம்ம பொங்கல் எப்படி இருக்கும் அந்த மாதிரி வந்து இருக்கும். அதனால இதுல வந்து நீங்க ஒண்ணுக்கு ரெண்டு, அதாவது ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி வந்து இதுல பயன்படுத்த போறீங்க. இப்போ வந்து மசாலா எல்லாம் இது கூட ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு நம்ம இன்னைக்கு பயன்படுத்தின இந்த டம்ளரை பயன்படுத்தி தண்ணி வந்து நம்ம அளந்துக்கலாம்.
கலந்துடுச்சு. ம்.
இப்போ நம்ம மொத்தமா வந்து பாத்தீங்க அப்படின்னா மூணு டம்ளர் வந்து இதுல போட்டிருக்கோம். மொத்தமா நம்ம வந்து ஆறு டம்ளர் தண்ணி ஊத்த போறோம். அதுல ஆறு டம்ளர் தண்ணி ஊத்திட்டு இதுல நம்ம வந்து கொத்தமல்லி, நம்ம எடுத்து வச்சிருக்க எல்லா பொருளும் வந்து இதுல நம்ம போட்டுட்டோம்.
ம்.
கொத்தமல்லி மட்டும்தான் இன்னும் பாக்கி.
ம்.
கொத்தமல்லியை வந்து இது மேல நீங்க அப்படியே தூவி விட்டுட்டு நீங்க மூடிடலாம். நீங்க குழந்தைங்களுக்கு இதை கொடுக்க போறீங்க அப்படின்னா பச்சை மிளகாயோட அளவை வந்து நீங்க கம்மி பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் அளவை கம்மி பண்ணிக்கலாம், மிளகாத்தூளோட அளவையும் நம்ம கம்மி பண்ணிக்கலாம். இந்த சமயத்துல இப்ப நம்ம வந்து அந்த சின்ன கரண்டியால நாலு கரண்டி வந்து நம்ம உப்பு இதுல சேர்த்திருக்கோம். இந்த சமயத்துல உங்களுக்கு வந்து தேவைக்கேற்ப உப்பை வந்து நீங்க சேர்த்துக்கலாம், பத்தலை அப்படின்னும் போது.
நம்ம சிவப்பு பருப்பை பயன்படுத்தியிருக்கோம் இல்லையா? மற்ற பருப்புகள் வேகிறதுக்கு எடுத்துக்கூடிய நேரம் தான் இதுவும் எடுத்துக்குமா, இல்லை கொஞ்சம் நேரம் அதிகமாக எடுத்துக்குமா?
அதே நேரம் தான் எடுத்துக்கும். இப்ப நம்ம வந்து பொதுவா துவரம் பருப்பு எவ்வளவு நேரத்துல வேகுமோ அதே அளவு தான் இந்த பருப்பும் எடுத்துக்கும். இப்ப இது எல்லாமே வச்சுட்டு நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். இதை இது உங்களுக்கு ஒரு மூணு விசில் வர வரைக்கும் வந்து நீங்க வெயிட் பண்ணணும். மூணு விசில் வந்ததுக்கு அப்புறமா ப்ரெஷர் இறங்கினதுக்கு அப்புறமா இதை இறக்கிடலாம் நம்ம.
கிச்சடி வந்து ஒரு பக்கம் வெந்துட்டு இருக்கு, அது ஒரு பக்கம் வேகட்டும். எனக்கு வந்து ஒரு சில சந்தேகங்கள் இருக்கு, உங்ககிட்ட கேட்கலாமா?
சொல்லுங்க.
நீங்க வந்து ஆரம்பத்திலேயே சொல்லிட்டீங்க கிச்சடி வந்து பிரியாணி மாதிரி இருக்கும், சுவையுடையதா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டீங்க. ஆனா வந்து கிச்சடி வந்து கொஞ்சம் குழ குழப்பா இருக்கும் இல்லையா? அதோடைய சுவை வெளி வரும்போது சுவைக்கும் போது எப்படி இருக்கும்?
ஆஹ் இதோட சுவை இப்ப எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா, நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி நம்ம இஞ்சி பூண்டு விழுது பயன்படுத்தி இருக்கிறதுனால அந்த பிரியாணியோட சுவை வந்து இதுல வந்து அதிகபட்சம் இருக்கும். இதுல பருப்பும் நம்ம கலந்துருக்கிறதுனால நம்ம சாம்பார் வந்து எப்படி சாப்பிட்டோம், சாம்பார் வந்து சாதத்தோடு சேர்த்து பிசைஞ்சு சாப்பிடும் போது நம்ம குலைவா சாப்பிட்டோம் எப்படின்னா ஒரு காரத்தன்மையோட இருக்கிற சுவை தான் இதுல இருக்கும். பிரியாணியும் சாம்பார் சாதமும் கிட்டத்தட்ட வந்து ஒன்னா கலந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு குலைவான ஒரு சாப்பாடு தான் இது. ஆனா டேஸ்ட் வந்து நீங்க பாத்தீங்கன்னா நல்ல ஒரு காரத்தோட நல்லாவே இருக்கும்.
கண்டிப்பா நீங்க சொல்லும் போதே வந்து வித்தியாசமா இருக்கு. நானும் சுவைச்சு பார்க்க ரொம்பவே ஆர்வமா இருக்கேன். இதை நீங்க சமைச்சு கொடுத்துருக்கீங்க வீட்டுல?
ஆ இது நாங்கள் நிறையா வாட்டி சமைச்சிருக்கோம். இப்போ வந்து இது இன்னும் சொல்லணும் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாத போது ஒரு கம்ஃபர்ட் ஃபுட் அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அதாவது நம்மளுக்கு வந்து நம்ம வீட்டில் இந்த ஒரு சாப்பாடு சாப்பிட்டா நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும். சில பேர் இதில் வந்து ரச சாதம் பிடிக்கும், தயிர் சாதம் பிடிக்கும், இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் வந்து பிடிச்சது பார்த்தீங்கன்னா இந்த கிச்சடி தான். இது வந்து என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு விஷயம்தான்.
ம்.
உங்களுக்கு அரிசி பருப்பு எல்லாமே வந்து நீங்கள் ஒரே நேரத்திலேயே வந்து வேக வச்சு செஞ்சிடலாம். இதோட சுவையும் உங்களுக்கு நல்லா இருக்கும். இதை நீங்கள் சூடாக இந்த பருப்பு நெய் எல்லாம் கலந்து சாப்பிடும் போது ரொம்பவே சுவையாக இருக்கும். எங்கள் வீட்லேயும் எல்லாருக்கும் அது பிடிக்கும். இப்போ நம்மளோட ப்ரெஷர் இறங்கிடுச்சு, நம்ம எடுத்துடலாம். நம்ம ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி நல்லாவே குலைவாகவே வந்துடுச்சு. இதை நீங்கள் சூடோடையே வந்து நீங்கள் சர்வ் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா மேலே கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். பெரியவங்களுக்காக இருந்தீங்கன்னா நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் சாப்பிடலாம்.
பார்க்கறதுக்குமே வந்து பிரியாணி மாதிரி தான் இருக்கு. கிச்சடின்னு சொன்னா யாருமே நம்ப மாட்டாங்க. நானே நம்புற மாதிரி இல்லை. ஏன்னா வந்து அந்த அளவுக்கு வந்து பிரியாணியோடைய வாசனை வந்து அப்படி வருது.
ஆமாம் ஆமாம், இது ரொம்ப நல்லாவே இருக்கும். முக்கியமாக இதில் நம்ம போட்டிருக்க அந்த இஞ்சி பூண்டோட வாசனை வந்து நல்லா இருக்கும். சீரகத்தூள், கரம் மசாலா இது எல்லாமே வந்து பொதுவாக நம்ம பிரியாணிலையும் போடுற விஷயங்கள் தான். அதனால அது எல்லாமே உங்களுக்கு சேர்ந்து இது பார்க்கும்போது நல்ல ஒரு பிரியாணியோட சுவையே இதில் இருக்கும். உருளைக்கிழங்கு வந்து இதில் போட்டிருக்கோம். உருளைக்கிழங்கு வேணான்றவங்க இதை தவிர்த்துட்டு கேரட் அந்த மாதிரி காயெல்லாம் போட்டுக்கலாம்னு முன்னாடியே சொல்லியிருக்கோம். சக்கரவள்ளி கிழங்கு கூட இதை வந்து நீங்கள் போட்டுக்கலாம்.
இப்போ ரெடி ஆயிடுச்சு இல்லையா? பிளேட்ல மாத்திக்கலாம்.
ஆமாம், இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம பிளேட்டில் மாற்றிடலாம். தயாராகிடுச்சு, நீங்கள் சுவைச்சு பார்க்கலாம் இதை.
கண்டிப்பா. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து அரிசி சிவப்பு பருப்பு கிச்சடி வந்து தயாரா இருக்கு. எப்படி இருக்குன்னு சுவைச்சு பார்க்குறேன்.
சொல்லுங்க சந்தியா, எப்படி இருக்கு அரிசி பருப்பு கிச்சடி?
ரொம்பவே வந்து அருமையா இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி வந்து நல்லாவே குழஞ்சிருக்கிறதால வந்து குழந்தைகள் வந்து ஈஸியாக வந்து சாப்பிட்ருவாங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையா இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம போட்டிருக்கோம் இல்லையா, உருளைக்கிழங்கு போட்டோம் இல்லையா, அதுவுமே நல்லா வெந்திருக்கு. வீட்டில் வந்து இதை வந்து செஞ்சு கொடுக்கும்போது பிரியாணி வந்து செய்ய முடியாத சமயத்துல பிரியாணி மாதிரியும் இருக்கணும், அதே சமயத்துல வந்து உடலுக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய விஷயமாவும் இருக்கணும் இல்லையா? அவங்களாம் வந்து இந்த கிச்சடியை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா வந்து சிவப்பு பருப்பை பயன்படுத்த மாட்டோம் நம்ம அதிகமாக. ஆனால் வந்து சிவப்பு பருப்புல தான் வந்து பிரியா சொன்ன மாதிரி அதிகமான புரதச்சத்து இருக்கு. அதன் காரணத்தால பார்த்தீங்கன்னா வந்து வீட்டில் வாரத்துக்கு ஒரு முறை அப்படின்னா வந்து இரண்டு முறை வந்து இந்த மாதிரியான புரத சத்து அதிகமான உள்ள உணவுகளை வந்து உங்களுடைய வீட்டில் இருக்க பெரியவங்களாகட்டும் அப்படின்னா வந்து சின்ன குழந்தைகளாகட்டும் இந்த மாதிரி வந்து கிச்சடியை வந்து நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு வந்து அது ரொம்பவே நல்லதா இருக்கும். இந்த அருமையான உணவை வந்து செஞ்சு கொடுத்ததுக்கு ரொம்பவே நன்றி. அடுத்து என்ன சமைச்சு காமிக்க போறீங்க?
அடுத்து நம்ம வந்து பார்லியை பயன்படுத்தி ஒரு கீர் பார்க்க போகிறோம்.
பார்லி வச்சு கீர் பண்ண போறீங்க இல்லையா, என்னென்ன பொருட்கள் தேவைப்படும்?
ஓகே, நம்ம பார்லி வச்சு பண்ண போகிற இந்த கீரை வந்து பாயாசம் மாதிரின்னு கூட நம்ம வந்து சொல்லலாம். இதுக்கு ரொம்ப வந்து சிம்பிளான பொருட்கள் தான் தேவை. நம்ம வந்து நல்ல ஃபுல் க்ரீம் மில்க்குன்னு சொல்லுவாங்களே, நல்ல திக்கான பால் வந்து அரை லிட்டர் பால் எடுத்திருக்கோம். பார்லி வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு டேபிள் ஸ்பூன் வந்து எடுத்திருக்கோம். நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக வந்து நீங்கள் வந்து பேரிச்சம்பழம் கூட பயன்படுத்திக்கலாம். நம்ம இங்கே வந்து நாட்டு சர்க்கரை பயன்படுத்துகிறோம். நெய் எடுத்திருக்கோம், ஏலக்காய் தூள் எடுத்திருக்கோம். நம்ம பாயாசம் கீர் எதுனாலும் வந்து நம்மளுக்கு நல்ல ஒரு நறுமணம் இருக்கணும், அதுக்காக ஏலக்காய் தூள் எடுத்திருக்கோம். பாதாம் முந்திரி நம்ம வந்து நெய்யில் பொரிச்சு போடுறதுக்காக வச்சுருக்கோம்.
சரி, செய்ய ஆரம்பிச்சிடலாமா?
கண்டிப்பாக நம்ம முதல்ல வந்து இந்த பால் வந்து காய்ச்சி எடுத்துக்கலாம். நான் இங்கே அரை லிட்டர் பால் எடுத்திருக்கேன். இது நல்லா திக்கான பால் தான். இந்த அரை லிட்டர் பாலில் கொஞ்சம் தண்ணி வந்து நம்ம தேவைப்பட்டா தேவைப்பட்டால் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு திக்காக வேணும் அப்படின்னா நீங்கள் அப்படியே கூட எடுத்துக்கலாம். இந்த பால் வந்து நல்லா காய்ச்சி பொங்குற வரைக்கும் வந்து பொங்கி அது இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே வந்து பார்லியை வந்து நான் ஒரு எட்டு மணி நேரம் வந்து ஊற வச்சுருக்கேன்.
ம்.
பார்லி வந்து பொதுவாக வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும். நம்ம ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறம் இந்த அளவு வந்து உங்களுக்கு சாஃப்டாக வரணும். நீங்கள் இப்படி வந்து கிள்ளுனீங்க அப்படின்னா இது ரெண்டாக வந்து உடையணும்.
அப்படின்னா ம்.
இந்த அளவுக்கு வந்து நீங்கள் சாஃப்டாக வச்சுருக்கணும். இது நீங்கள் ஊற வைக்கும் போது ஒரு நாலு கரண்டி அப்படின்றது ரொம்ப வந்து கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் ஊற வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதோட உபரித்தன்மை ஜாஸ்தியாக இருக்கும், கொஞ்சம் நிறையாவே இருக்கும் பார்க்குறதுக்கு. அதனால தான் நம்ம பால் வைக்கும் போது கொஞ்சம் தண்ணி வந்து பயன்படுத்தியிருக்கோம். இப்போ இதுவுமே நம்ம அரைச்சிட்டு நம்மளுக்கு வந்து அரைக்கும் போது நிறையா இருக்க மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இதோட பாதி அளவு வந்து நம்ம போட்டுக்கலாம்.
இப்போ பார்லியை பயன்படுத்தி தான் நம்ம வந்து கீர் செய்ய போறோம் இல்லையா?
ஆமாம்,
குறிப்பாவே நீங்க வந்து பயன்படுத்துற எல்லா பொருட்களும் வந்து ஊட்டச்சத்துக்கள் மிகுந்ததாக தான் இருக்கும். அந்த வகையில பார்க்கும்போது பார்லியில என்ன விதமான சத்துக்கள் இருக்கு?
பார்லியை பொறுத்த வரைக்கும் வந்து ஃபைபர் சத்து வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும். இது வந்து நீங்கள் எது எதுக்கெல்லாம் வந்து பயன்படுத்தலாம் அப்படின்றது சொல்கிறேன். பார்லி வந்து சுகர் பேஷண்ட் வந்து தாராளமாக வந்து பயன்படுத்தலாம். ப்ரெக்னெண்ட்டாக இருக்க லேடிஸ்க்கு ரொம்பவே நல்லது. நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த கால் வீக்கம்லாம் வந்து இடையில வந்து இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் வந்து பார்லி தண்ணி வந்து குடிப்பாங்க. பார்லி தண்ணி எப்பயும் ஒரே மாதிரி குடிக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி வந்து கீர் மாதிரி அவங்க பண்ணி வந்து சாப்பிடலாம். இந்த கீரையும் வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த டைம்ல சர்க்கரை நிறையா சாப்பிடக்கூடாதுன்னும் போது நீங்கள் பேரிச்சம்பழம் கூட அதில் கலந்துக்கலாம். பேரிச்சம்பழத்தில் வந்து நம்ம எல்லாருக்கும் தெரியும் அதிகபட்சமான அயன் கண்டென்ட் வந்து இருக்குது. அதனால நீங்கள் அந்த மாதிரி கலந்து கூட வந்து நீங்கள் சாப்பிடலாம். பொதுவாகவே பார்லியை பொறுத்த வரைக்கும் நிறையா வந்து தண்ணி சத்து அதில் நிறையா இருக்கும். இந்த வெயில் காலத்தில் அது ரொம்ப நல்லது.
நீங்க முன்னாடியே சொன்னீங்க இது வந்து ஒரு பாயாசம் மாதிரி அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? மத்த பாயாசத்துக்கும் அதாவது மத்த கீருக்கும் இப்ப நாம செய்ய போற பாயாசத்துக்கும் என்னென்ன வித்தியாசங்கள் இருக்கு?
இந்த பாயசத்துக்கு என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பொதுவாக பண்ணுற பாயசம் வந்து சேமியா வேக வைப்போம், ஜவ்வரிசி வேக வைப்போம். இதில் நம்ம பெருசாக எதுவும் வேக வைக்க போகிறது வந்து கிடையாது. பால் காய்ச்சி இந்த பார்லியை வந்து ஊற வச்சு, ஆனால் இந்த பாயசம் நம்ம பண்ணணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் முன்னாடியே வந்து பொருளை வந்து தயார் பண்ண வேண்டியது இருக்கும். ஏன்னா பார்லியை வந்து நீங்கள் ஊற வச்சு அரைக்கணும். அப்படி ஊற வைக்க நீங்கள் மறந்துட்டீங்க அப்படின்னா இதுக்கு ஆல்டர்னேட்டாக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, பார்லியை நல்லா வந்து நெய் இல்லை எண்ணெயில் வந்து கொஞ்சம் நல்லா வந்து வறுத்துடணும். வறுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அரைச்சிங்க அப்படின்னா வந்து கொஞ்சம் குருணையாக, அதாவது ஒன்றும் பாதியுமாக வந்து அது அரைஞ்சி இருக்கும். அப்போ நீங்கள் வந்து கொஞ்சம் தண்ணியில் போட்டு வேக வச்சுக்கலாம். அப்படி நீங்கள் வேக வைக்கும் போது ஒரு இருபது நிமிஷம் அதை நீங்கள் வேக வச்சிங்க அப்படின்னா நல்லாவே வெந்துடும். நீங்கள் அதை கூட பயன்படுத்திக்கலாம்.
பார்லியை அரைக்கணும்னு சொன்னீங்க இல்லையா, நான் அரைச்சி தரவா?
ஆமாம், நம்ம பார்லி அரைச்சிடலாம்.
ஓகே, நல்லா அரைஞ்சிடுச்சான்னு பாருங்க.
ஆ, பார்லி நல்லாவே அரைஞ்சிடுச்சு. இப்போ பார்லி வந்து உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, நீங்கள் தேங்காய் துருவின தேங்காய் நம்மளுக்கு எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து இருக்கணும். நம்ம இங்கே அரைக்கிற நேரத்தில் பாலும் நம்மளுக்கு பொங்கிடுச்சு. பாலில் வந்து நம்ம இப்போ இந்த பார்லியை சேர்த்துக்க போகிறோம். இந்த பார்லி சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் இந்த பார்லி இது கூட சேர்ந்து வேகணும். இது வந்து நம்ம அரைக்கும் போது தண்ணி எதுவும் கலக்காமல் அரைச்சோம், அதனால வந்து அதில் எந்த கட்டியும் இல்லாமல் நல்லா இதில் வந்து நீங்கள் கரைச்சி விட்டுறணும். பார்த்தீங்கன்னா பார்லி நல்லா வந்து கரைஞ்சிடுச்சு. கொஞ்ச நேரம் இது கூடயே வந்து அது சேர்ந்து வேகட்டும். இதில் வந்து நம்ம கொஞ்சம் ஏலக்காய் தூள் வந்து எடுத்து வச்சுருக்கோம். அந்த ஏலக்காய் தூளை இதில் கலந்துக்கலாம்.
இந்த கீரை வந்து சூடாகவும் சாப்பிடலாம், குளிர வச்சு அப்படியும் சாப்பிடலாம் இல்லையா?
கண்டிப்பாக நீங்கள் குளிர வச்சும் சாப்பிட்லாம், சூடாகவும் சாப்பிட்லாம். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், பொதுவாகவே வந்து இனிப்பு சுவை வந்து எல்லாருக்கும் ஒரு உற்சாகம் கொடுக்கக்கூடிய சுவை தான். இந்த பார்லி கீரை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன் இந்த மாதிரி சொல்கிறவங்க வந்து இப்போ நிறையா பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த பார்லி கஞ்சி ஒரு நல்ல ஒரு புத்துணர்ச்சியை தரும்.
வேலை முடிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா வந்து சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வந்து மன அழுத்தமா இருக்கும், வேலை பளு காரணமா அந்த மாதிரி ஒரு உணர்வு ஏற்படும். அப்பெல்லாம் வந்து இந்த கீர், அதாவது இந்த பாயசத்தை வந்து செஞ்சு சாப்பிடும்போது வந்து அவங்களுடைய மன அழுத்தம் எல்லாம் குறையும் இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல விஷயமா இருக்கும். இதை வந்து கண்டிப்பாக எல்லாருமே வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதை நீங்கள் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி வந்து சூடாகவும் சாப்பிடலாம், இல்லை குளிர்விச்சியும் சாப்பிடலாம்.
இப்போ குளிர்விச்சும் சாப்பிடலாம், சூடாகவும் சாப்பிடலாம்னு சொன்னீங்க இல்லையா?
ஆமாம்,
இப்போ இந்த ரெண்டுத்துல எதுல வந்து சாப்பிடும்போது சுவையா இருக்கும்? அதாவது குளிர்ல குளிர்ந்த முறையில சாப்பிடும்போது சுவையா இருக்குமா, இல்ல சூடாக சாப்பிடும்போது சுவையா இருக்குமா?
சூடாக சாப்பிடும் போதே வந்து நல்லா இருக்கும். நம்ம வந்து இங்கே ஏலக்காய் பயன்படுத்தியிருக்கோம். ஏலக்காய்க்கு பதிலாக வந்து நீங்கள் குங்குமப்பூ கூட நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். நீங்கள் குங்குமப்பூ குங்குமப்பூ பயன்படுத்தி வந்து நீங்கள் இதை செய்கிறீங்க அப்படின்னா குளிர்விச்சு சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம இப்போ வந்து பார்லியும் அதில் கலந்துருச்சு. நம்ம வந்து நாட்டு சர்க்கரை இங்கே வச்சுருக்கோம், அதை வந்து இதில் கலந்துக்கலாம்.
பிரியா, உங்களுக்கு மன வருத்தமா இருக்கும் உங்களுடைய சமயத்துல நீங்க வந்து இந்த கீரை செஞ்சு சாப்பிட்ருக்கீங்களா?
கண்டிப்பாக நான் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். கொஞ்சம் ரெஃப்ரெஷ்மெண்ட் நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்கு, நல்லாவே இருக்கும் அது.
வீட்டில் இருக்கவங்களுக்கும் செஞ்சு கொடுத்துருப்பீங்க இல்லையா?
ஆ நான் கொடுத்துருக்கேன். பட் அந்த மாதிரி சொல்லி அவங்களுக்கு வந்து நான் செஞ்சு கொடுத்தது கிடையாது. இதை நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணும்போது அவங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்கேன், நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பா நானும் வந்து சுவைக்கு ஆவலா இருக்கேன். தயாராயிடுச்சா?
இன்னும் தயாராகலை, இன்னும் ஒரு சின்ன வேலை மட்டும் நம்மளுக்கு இதில் பாக்கி இருக்குது. பொதுவாகவே வந்து நம்ம கீர் பாயாசம் எது நம்ம பண்ணாலுமே வந்து நெய் வந்து அதுக்கு வந்து முக்கியமாக நம்ம வந்து சேர்ப்போம்.
ம்
இப்போ அந்த நெய் சேர்த்து நம்ம வந்து தாளிப்பு ஒன்று பண்ண போகிறோம். நெய் சேர்த்துட்டு நம்மளுக்கு தேவையான அளவு முந்திரி பாதாம் வந்து இதில் நீங்கள் வந்து கலந்துக்கலாம்.
ம்
உங்களுக்கு வேணும் அப்படின்னா வந்து நீங்கள் வெள்ளரி விதை கூட வந்து இதில் கலந்துக்கலாம். நம்ம இங்கே வந்து முந்திரி மற்றும் பாதாம் சேர்க்குறோம்.
இதை நம்ம துருவி கூட போட்டு சேர்த்துக்கலாம் இல்லையா?
ஆ துருவி கூட சேர்க்கலாம். ஓகே, இப்போ தயாராகிடுச்சு. நம்ம இதை வந்து நம்மளோட பாயாசத்தில் கலந்துக்கலாம். ஐயோ, நம்ம சொன்ன மாதிரி கீர் தயாராகிடுச்சு. இப்போ நம்ம சுவைச்சு பார்க்கலாம். தயாராகிடுச்சு. இப்போ நீங்கள் சுவைச்சு பாருங்கள்.
இப்போ பார்லி கீர் வந்து தயாரா இருக்கு. நான் சுவைச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்றேன்.
எப்படி இருக்குது சந்தியா பார்லி கீர்?
ரொம்பவே அருமையா இருக்கு. நீங்க கடைசியா நெய் போட்டீங்க இல்லையா, அதோடைய மனம் வந்து ரொம்பவே அருமையா வருது. அது மட்டும் இல்லாம நம்ம முந்திரி பாதாம்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அதுவும் வந்து பாயசத்தோட சேர்த்து சாப்பிடும்போது, அதுவும் வந்து நடுவு நடுவில் வரும்போது சேர்த்து சாப்பிடும்போது இன்னுமே சுவை அருமையா இருக்கு. கண்டிப்பா வந்து எல்லாரோடைய வீட்லயும் வந்து இதை செஞ்சு காமிக்கணும். அதே சமயத்துல வந்து செஞ்சு கொடுக்கும்போது அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. உடல் ஆரோக்கியத்துக்கும் ரொம்பவே நல்லதுன்னு சொன்னீங்க இல்லையா? கண்டிப்பா எல்லாருமே வந்து இந்த ரெசிபியை வந்து கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா பிரியா வந்து அரிசி சிவப்பு பருப்பு கிச்சடி வந்து செஞ்சு கொடுத்துருந்தாங்க. அதுவுமே சுவை அருமையா இருந்தது. நீங்களும் வந்து நேரம் கிடைக்கக்கூடிய சமயத்துல வந்து இந்த ரெண்டு ரெசிபியுமே வந்து உங்க வீட்டுல இருக்கவங்களுக்கு செஞ்சு தாங்க. கண்டிப்பா எல்லாருமே வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாம எப்படி செஞ்சீங்க, வித்தியாசமா இருக்கே, சுவை அருமையா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு பாராட்டும் கிடைக்கும். அந்த எல்லா பாராட்டுக்கும் முக்கியமான காரணமா யார் இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா பிரியா அவர்கள் தான் இருப்பாங்க. பிரியா ரொம்பவே அருமையா பொறுமையா வந்து நிதானமா என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே விரிவா விளக்கமா சொன்னதுக்கு ரொம்பவே நன்றி.
நன்றி.
இந்த வாரம் சுவையோ சுவை நிகழ்ச்சியில பிரியா அவர்கள் வந்து அரிசி சிவப்பு பருப்பு கிச்சடி மற்றும் பார்லி கீர் வந்து செஞ்சு காமிச்சாங்க. ரெண்டோடைய சுவையும் வந்து ரொம்பவே அருமையா இருந்தது. நீங்களும் வந்து நேரம் கிடைக்கும் போது உங்க வீட்டுல இருக்கவங்களுக்கு செஞ்சு காமிங்க. உங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். அதே சமயத்துல உங்க வீட்டுல இருக்கவங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு மிகவும் பிடித்திருக்கும் என நம்புகின்றோம். மீண்டும் இது போன்ற ஒரு அருமையான நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.